பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தீர்ப்பு குறித்து முதலமைச்சர் MK.STALIN தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் அதிமுகவை சீண்டி பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த பதிவில் பொல்லாத அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட குற்றவாளிகளால் நிகழ்த்தப்பட்ட பெருங்கொடுமைக்கு நீதி கிடைத்திருக்கிறது. அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த சார்கள் மனமிருந்தால் வெட்கி தலை குனியட்டும் என காட்டத்துடன் பதிவிட்டிருந்தார். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY எக்ஸ் வலைதள பக்கத்தில் அந்த குற்றவாளி கூடாரத்தை கைது செய்தது எனது அரசு, உங்களைப் போல திமுக அனுதாபி என்பதால் காப்பாற்ற துடிக்கவில்லை. நடுநிலையோடு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டேன். அதற்கான நீதியே இன்று கிடைத்துள்ளது. வழக்கம் போல உங்கள் ஸ்டிக்கரை தூக்கி கொண்டு வராதீர்கள். யார் வெட்கி தலை குனிய வேண்டும்? அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் குற்றவாளி ஞானசேகரன் வீட்டில் அமர்ந்து பிரியாணி சாப்பிட்ட உங்கள் அமைச்சர் மீதும் சென்னை துணை மேயர் மீதும் விசாரணை நடத்த துப்பில்லாத நீங்கள் தான் வெட்கி தலை குனிய வேண்டும். யார் அந்த சார் என்ற கேள்விக்கு இன்று வரை பதில் சொல்லாமல் அந்த சாரை காப்பாற்ற துடிக்கும் நீங்கள் தான் வெட்கி தலை குனிய வேண்டும். அண்ணா நகர் பத்து வயது சிறுமி பாலியல் வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் வரை சென்று மூத்த வக்கீல்களை நியமிக்க மக்கள் வரிப்பணத்தை ஊதாரித்தனமாக செலவழித்து பத்து வயது சிறுமிக்கும் அந்த சிறுமியின் பெற்றோருக்கும் கிடைக்க வேண்டிய நீதிக்கு எதிராக வாதாடிய நீங்கள் தான் வெட்கி தலை குனிய வேண்டும். நீட் ரகசியம் என்று நீங்களும் உங்கள் மகனும் மாணவர்களை ஏமாற்றிய போதே உங்களுக்கு வெட்க மானமெல்லாம் இல்லை என்பது தெரிந்துவிட்டது. இருப்பினும் கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தால் உங்கள் ஆட்சியில் பெண்கள் வெளியிலேயே வர முடியாத அவல நிலை இருப்பதையும் நாள்தோறும் பதியப்படும் போக்சோ வழக்குகளையும் பார்த்து கொஞ்சமாவது வெட்கி தலைகுனியுங்கள் என முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எடப்பாடி பழனிசாமி பதில்.